பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா.
ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் பாஸ்மகே. நமஸ்காரம். நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்ப்பதற்காக வந்திருக்கின்றோம். அடியேன் சக்தி சோமையாகிய நானும் KS Iyengar அவர்களும் சுவாமி டாக்டர் ஹரிகர சர்மா ஐயா அவர்களும் குரு பெயர்ச்சி குரோதி வருஷம் சித்திரை மாதம் 18ஆம் தேதியிலிருந்து ஆரம்பிக்குது. அடுத்த வருஷம் விசுவாச வருஷம் சித்திரை மாதம் 28ஆம் தேதி அன்னைக்கு கூட முடிகிறது. ஆக இந்த ஆண்டு 375 நாட்கள் இருக்கிறாங்க. அதே மாதிரி ஆங்கிலத்துக்கு பார்த்தீங்கன்னா 1/5/2024 முதல் 11/5/2025 வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சியானது இருக்கிறது. இடையில வந்து ஒரு தடவை வக்கரமாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அக்டோபர் மாதத்தில் வக்கரமாகிறது. இதை பற்றி உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய இந்த கோச்சார ரீதிகளையெல்லாம் நம்முடைய ஹரிஹர சர்மா ஐயா அவங்க சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த கோச்சார ரீதி சொல்லிட்டு அது தான தர்மங்கள் பண்ண வேண்டியதை பற்றியும் சொல்லுவாங்க. அந்த தான தர்மங்கள்லாம் வந்து குருவுக்கு வந்து தான தர்மங்கள் பண்ணுறதும் ஆசான்களுக்கு பண்ணுறதும் இதெல்லாம் ரொம்ப விசேஷம். அதனால் அந்த தர்மங்களையெல்லாம் நீங்கள் தொடர்ச்சியாக பண்ணலாம். அதெல்லாம் பண்ணிட்டு வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஐயா வந்து இப்போ சொல்லுவாங்க.
அனைவருக்கும் பணிவான நமஸ்காரங்கள். இப்போ இதை பொறுத்தளவுக்கு நம்ம ஒவ்வொரு வருஷமும் என்னென்ன பார்த்துட்ருக்கோம் அப்படின்னாக்க, வருஷ பயிற்சிகள் மற்றும் மாத பயிற்சிகள் இதெல்லாம் பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் நாம் இப்போ பார்க்க போகிறது குரு பயிற்சி பலன்கள். இந்த குரு பயிற்சி அப்படின்றது நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி அன்னைக்கு வெட்னஸ்டே அன்னைக்கு குரு பெயர்றாரு. எதுலேருந்து? மேஷராசி கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்திலேருந்து கிருத்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதம் ரிஷபராசிக்கு மாறுறாரு. அவர் சற்றேறக்குறைய எப்போதுமே குரு பகவானை பொறுத்தளவுக்கு சற்றேறக்குறைய ஒரு வருஷம் இருப்பார். அப்போ அப்படின்னு பார்க்கும்போது 1/5/2024லேருந்து 11/5/2025 வரையிலும் குரு பகவான் அங்கே இருக்கார். அப்போ இந்த மாறக்கூடிய காலகட்டங்களில் அந்த கோல்சாரத்தில் என்னென்ன கிரகங்கள் என்னென்ன நிலையில் இருக்காங்கன்றதை பார்ப்போம். அதுக்கப்புறம் என்னென்ன பலன்கள் பார்ப்போம். இப்போ இந்த 1/5/2024 மேஷத்தில் சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் இருக்கிறாங்க. மாறின குரு பகவான் ரெண்டாம் இடமான ரிஷபத்தில் இருக்கிறாங்க. ஆறாம் இடமான கன்னியில கேது பகவான் இருக்கிறாங்க. அதை தவிர கும்பத்தில் சனி பகவானும், காலபுருஷ தத்துவத்தின்படி 12ஆம் இடமான மீனத்தில் செவ்வாய் புதன் ராகு பகவானும் இருக்கின்ற சூழ்நிலையில இந்த குரு பெயர்ச்சி நிகழுது. இந்த குரு பெயர்ச்சியில பொறுத்தளவுக்கு என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க, ஒவ்வொரு ட்ரிப்பும் குரு அதிசாரம் வாங்கி முன்ன போவார். இந்த ட்ரிப்பு பார்த்தீங்கன்னா நம்ம குரு பகவான் ரிட்ராகேஷன் ஆகிறார். ரிட்ராகேஷன்னாக்க வக்ரம், வக்ரம்னா பலம் இழக்கக்கூடிய காலகட்டங்கள். இவர் பலம் இழக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது 15/10/2024லேருந்து 11/2/2025 வரலும் சற்றேறக்குறைய 4 மாதத்துக்கு வக்ரகதி அடைகிறாரு. அப்போ இதில் பார்த்தா 375 நாள், 1/5/2024லேருந்து 11/5/2024 வருது, கிட்டத்தட்ட 375 நாள். அதில் 4 மாதத்துக்கு பலம் இழக்கிறாரு. இப்போ இதை வச்சுக்கிட்டு இந்த கிரக நலத்தை வச்சுக்கிட்டு என்னென்ன பலன்கள், என்னென்ன ராசிக்கு என்னென்ன பலன் தருவார் அப்படின்றத பார்ப்போம். அதே போல் குரு பகவானை பொறுத்தளவுக்கு பிரகஸ்பதி அப்படிம்போம், இருக்கிறதுலையே முழு சுபர் குரு அப்படிம்போம். குருவை போல் கொடுப்பவரும் இல்லை, குருவை போல் கெடுப்பவரும் இல்லை அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் குரு எப்போதுமே கெடுக்க மாட்டார் பிரகஸ்பதியை பொறுத்தளவுக்கு. இப்போ இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்தளவுக்கு பெரும்பாலும் எல்லா ராசினருக்கும் நல்லதே தருவார். ஒரு சில ராசிகளுக்கு 3, 6, 8, 12 மறைஞ்சிருந்தா அவருடைய பலன்களுடைய விகிதத்தை குறைப்பாரே தவிர கெடுக்க மாட்டார்.
ஐயா ரொம்ப அழகாக சொன்னீங்க. அதாவது இந்த குரு பெயர்ச்சிக்கான நாட்கள் என்னென்ன இதெல்லாம் வந்து நான் வருஷப்படுத்தி சொன்னீங்க. குரு பகவான் இயற்கை சுவர். அவர் வந்து எந்த ஒரு கிரகங்கள், அதாவது எந்த ஒரு ராசிக்கும் அசுவராக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. அதீதமான சுவர் அப்படின்றதுனால தான் இயற்கை சுவர்னு சொல்லக்கூடியது. இந்த குரு பகவானுடைய ஒரு ஸ்பெஷல் குவாலிட்டி பார்த்தோம்னா எல்லாருக்குமே எல்லா கிரகங்களுமே ஏழாம் பார்வையாக, அதாவது 180 டிகிரி பார்வைகள் இருக்கும். ஆனால் குரு பகவானுக்கு 5ஆம் பார்வையும் 9ஆம் பார்வையும் உண்டு. அதனால் வந்து குரு பகவான் மறைஞ்சிருக்கார் அப்படின்னா அவருடைய பார்வை பலத்தின் மூலியமாக அந்த இடத்த வந்து சுபப்படுத்திடுறார். இதன் மூலியமாக பார்த்தோம்னா எல்லா ராசிக்காரர்களுக்கும் நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இந்த குரு பெயர்ச்சியில் பார்த்தேனால் பொதுவாகவே இந்த குருமார்களை போய் சந்திச்சுட்டு வர்றது, மடாதிபதிகளை போய் சந்திச்சுட்டு வர்றது, குரு பகவானுக்கு போய் வந்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை வந்து உங்களால் முடிஞ்சு மூக்கு கடலை மாலை போடுறது, அதை தவிர வந்து உங்களால் முடிஞ்சது அப்படின்னா வஸ்திரம், அதாவது மஞ்சள் கலர் வஸ்திரம் கொடுக்கறது, இதெல்லாம் வந்து ரொம்ப விசேஷம். குரு பகவானுக்கு நெய் விளக்கு ஏற்றுறது, இதெல்லாம் வந்து பொதுவாக சொல்லக்கூடிய ஒரு எளிய பரிகாரங்கள். அது எல்லாராலையும் கடைபிடிக்கக்கூடிய பரிகாரங்கள். இதை தவிர பார்த்தேனால் மிகவும் எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது அப்படின்னா குரு காயத்ரி மந்திரம். அதாவது குரு காயத்ரி மந்திரத்தை பொறுத்தவரையிலும் பார்த்தேனால் ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணீஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத்து இப்படின்ற இந்த குரு காயத்ரி மந்திரத்தை ஒரு நாளைக்கு 3 தடவையாகும். அது இல்லைன்னா ஓம் குருதேவாய வித்மஹே பிரம்மானந்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத் அப்படின்ற இந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு 3 தடவை கண்டிப்பாக சொல்லிட்டு வர்றதன் மூலியமாக எந்த ஒரு பிரச்சனைகளிலிருந்தும் நிச்சயமாக விலகி செல்ல முடியும். இதை தவிர பார்த்தோம்னா குரு பகவானை பொறுத்தவரையிலும் காரகத்துவம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அவர் தான் அத்தாரிட்டி அப்படின்னு சொல்லக்கூடியது. குரு பகவானை பொறுத்தவரையிலும் தனகாரகன், பணம் வரணும்னா குரு பகவான் நல்லபடியாக இருந்தால் மட்டும்தான் பணம் வரும். அது தவிர புத்திர காரகன், குழந்தை பிராப்தின்னு சொல்லக்கூடியது. குழலினிது யாழினிது தம் மக்கள் குழந்தை செல்வம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குழந்தை செல்வத்தை பற்றி சொல்லக்கூடிய வள்ளுவனே சொல்லக்கூடிய விஷயம். அதனால் தன் மக்கள் மழலை செல் கேளாதவர்னு சொல்லியிருக்காரு இல்லையா? அதனால் குழந்தை பிராப்தியை பற்றி சொல்லணும் அப்படின்னா குரு பகவானுடைய இயற்கையான சுவர்னுடைய பார்வையோ இல்லைன்னா குரு பகவான் இருக்கும் இடத்தையோ குரு பகவானுடைய தன்மையோ ஜாதகத்தில் வச்சு தான் சொல்ல போகிறோம். அதனால தான் புத்திர காரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் குரு பகவான். இதை தவிர எப்பொழுதுமே மக்களிடையில ரொம்ப இதுவாக பிரசித்தி பெற்ற ஒரு விஷயம் என்னன்னா, ஐயா குரு பலன் வந்தாச்சா, கல்யாணம் அப்படின்னு எடுத்தோம்னாலே குரு பலன் வந்தாச்சா இப்படின்ற முதல் வார்த்தை தான் எல்லா விதமான மக்களிடையே இருக்குது. அதனால் குருவுக்கு காரகத்துவம்னு சொல்லக்கூடியது தனகாரகத்துவம், அதை தவிர புத்திர காரகத்துவம், அதை தவிர திருமணத்திற்கு குரு பார்வை ரொம்பவும் முக்கியம். இந்த 3 விஷயமும் ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்கும் எந்த அளவுக்கு இருக்குது, எந்த அளவு இது நல்லபடியாக போகும் அப்படின்றத இப்போ மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம்.
அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது குரு பெயர்ச்சி பலன்கள் பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில் நாம் இப்போ பார்க்க போகிற ராசி அப்படின்றது மகர ராசி. மகரம் அப்படின்னாலே சனி பகவானுடைய ஆட்சி வீடு. இப்போ இந்த பெயருக்குரிய குரு பகவானானவர் 1/5/2024 மேஷ ராசியில் கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்திலேருந்து ரிஷப ராசியில் கிருத்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதத்துக்கு மாறுறார். இது வரும் 4ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் 5ஆம் இடத்துக்கு போகிறார். அப்போ 5ஆம் இடம் அப்படின்றது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம். ஒரு கேந்திராதிபதி ஒரு கோணத்துக்கு போகிறாரு. மிக மிக சிறப்பு. அதை தவிர அவருக்கு விசேஷமான பார்வைகள் உண்டு. 5ஆம் பார்வை, 9ஆம் பார்வை, எல்லா கிரகங்களுக்குமே உண்டான சத சப்தம பார்வையும் உண்டு. ஸோ அப்போ 5ஆம் இடத்துல குரு போயிட்டு அவரே ராசியை பார்க்குறாரு. மிக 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 சிறப்பானது. 5ஆம் இடம் வலுப்பெறுது. 5ஆம் இடம் அப்படின்றது பூர்வ புண்ணிய புத்திர ஸ்தானம். எப்போ ஒரு ஜாதகருக்கு பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் வலுப்பெறுதோ அப்பவே அவர் எல்லா விதமான பாக்கியமும் கிடைக்க பெற்றவராகிறாரு.
அஞ்சாம் இடம் வலுப்பெறும்போது குலதெய்வம் கோயிலுக்கு இதுவரை போக முடியாமல் தடையும் தாமதமும் பெற்ற மகர ராசி அன்பர்களுக்கு குலதெய்வ வழிபாடு செய்யறதுக்கு உண்டான அத்தனை வாய்ப்புகளையும் இந்த குரு பெயர்ச்சி ஏற்படுத்தி கொடுப்பார். இதை தவிர செய்கின்ற தொழிலில் புகழ் இல்லாமல் இருந்துச்சு, செய்த காரியத்துக்கு கிரெடிட் கிடைக்காம இருந்துச்சு, அந்த கிரெடிட் கிடைக்கக்கூடிய காரியம் எப்படின்னாக்க, அஞ்சாம் இடத்துல இருக்கிற குரு ஒன்பதாம் பார்வையை ராசியை பார்க்கிறார். ராசியை பார்க்கும்போது முயற்சிகள் ஜெயமாகும். அப்போ முயற்சிகள் ஜெயமாகிறது அப்படின்றது எங்கள் வீட்டுக்காரன் கச்சேரிக்கு போகிறது ஆகும். ஆனால் அதுக்கு உண்டான கிரெடிபிலிட்டி, அதாவது அதற்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். இதை தவிர அந்த பிரகஸ்பதியான குரு பகவானானவர் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான தகப்பன் ஸ்தானத்தை பார்க்கிறார். அதை தவிர 9ஆம் இடம்ன்றது உயர்நிலை கல்வி, அதாகப்பட்டது IIT, JEE, NEET, IAS, IPS, IFS, அதே போல் PhD போன்ற படிப்புகளுக்கு முயற்சி செய்கின்ற மகர ராசி என்பவர்களுக்கு அத்தனை விதமான அனுகூலமும் கொடுப்பார். இதை தவிர புகழ், நல்ல பெரும் புகழ் கிடைக்கும். 1, 5, 9 தொடர்பு வரும்பொழுது ஜாதகர் பெரிய பேர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் இவங்களை பொறுத்தளவுக்கு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகணும்னு நினைக்கிற குழந்தைகளுக்கு வெளிநாட்டு யோகங்கள், வெளிமாநில யோகங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாட்டில் தங்கி படிக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதே போல் தங்கி வேலை பார்க்குறவங்களுக்கு PR, green card, citizenship போன்ற அத்தனையும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த குரு பெயர்ச்சியினால் மகர ராசி அன்பர்களுக்கு அத்தனை பிரச்சனைகளும் சால்வ் ஆகக்கூடியது. இதை தவிர சனி பகவானை பொறுத்தளவுக்கு ஏழரை சனி நடக்கிறது. ஏழரை சனி நடந்தாலும் அது விரயச்சனியாக இருக்குது. ஆனால் அந்த குரு பார்த்ததுனால அது சுப விரயங்கள் ஆகும். சுப விரயங்கள் அப்படின்றது வண்டி, வாகனம், வீடு வாங்கக்கூடியது, திருமணத்திற்கு உண்டான செலவு, இது எல்லாமே சுப செலவுகளாக இருக்கும். ஸோ மொத்தத்தில் பார்த்தோம்னா மகர ராசி என்பவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி மிக சாதகமான குரு பெயர்ச்சின்னு சொல்லலாமா? சொல்லலாம். சரி, குருவுடைய பார்வைகள் 5, 7, 9 பார்வைகள் என்னென்ன நற்பலன்களை தருவார், என்னென்ன கெடுபலன்கள் ஆகும் அப்படின்றத நம்மளுடைய அஸ்ட்ரோ KS Iyengar அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் தருவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது மகர ராசிக்காரர்களுக்கு பார்த்தோன்னா இவ்வளோ நாள் வந்து கேந்திரத்தில் இருந்தவர் இப்போ திரிகோணத்தில் போகிறார் குரு பகவான். குரு பகவான் அதாவது எப்பொழுதுமே பொதுவான விதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஜோதிடத்தில் வந்து சுபர்கள் திரிகோணத்திலும் கேந்திரத்தில் அசுபர்கள் இருக்கிறதும் வந்து ஒரு பெரிய விசேஷம்.
இப்போ பார்த்தோம்னா குரு பகவான் வந்து அதிசுபர்னு சொல்லக்கூடிய குரு பகவானே வந்து திரிகோணத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம். ஏன்னா அவர் வந்து 1, 5, 9 இந்த மூன்றத்தையும் பார்க்கக்கூடிய ஒரு பெரிய கிரகமாக சொல்லப்படக்கூடியது. அதாவது எந்த ராசியில் இருந்தாலும் அவர் வந்து சரம், ஸ்திரம், உபயம் இந்த மூன்று ராசிகளையும் தன் கட்டுக்குள் கொண்டு வரக்கூடிய ஒரு கிரகம் இந்த குரு பகவான். அதனால தான் வந்து குரு பகவானுக்கு அவ்வளோ பெரிய ஏற்றம். குரு பகவானை பொறுத்தவரையிலும் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால உடல் நலத்தில் பெரிய ஏற்றம் இருக்கும். உங்களுடைய மனசு வந்து இவ்வளோ நாளாக சஞ்சலத்தில் இருந்துட்டு இருக்கும். என்ன பண்ணுறது, எப்படி பண்ணுறது, எப்படி பண்ணலாம், பண்ண முடியாது, என்னென்ன இருக்குது, இப்படியெல்லாம் இருக்கும். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேனால் இப்போ வந்து குரு பகவான் சனியினுடைய பிடியிலிருந்து வெளியில் போகிறார். ஏன்னா இவ்வளோ நாள் வந்து சனி பகவான் குரு பகவானையும் பார்த்துட்டு இருந்தார் தன்னுடைய மூணாவது பார்வையில். இப்போ அதிலிருந்தும் வெளியில் போகிறார். அதனால் பார்த்தோம்னா குரு பகவான் தனித்து இயங்கக்கூடிய உங்களுடைய ராசியை பார்க்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தெளிவான மனநிலை கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ இருக்கக்கூடிய மைண்ட் செட் இருக்கும். பண வருமானத்திற்கு பஞ்சம் இருக்காது. உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கார். குழந்தைகள் மூலியமாக உங்களுக்கு ஒரு பெரிய பெருமை வரக்கூடிய காலகட்டம். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய காலகட்டம். ஏன்னா 5ஆம் இடத்துல, அதாவது 5ஆம் இடம்னு சொல்லக்கூடியது புத்திரஸ்தானம். புத்திரஸ்தானத்தில் புத்திர காரகனே போய் உட்கார்றது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு. அதற்கப்புறம் பார்த்தோம்னா உங்களுக்கு புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம், ஒரு ஹானரரி பொசிஷனாவது வரும். அதாவது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு இதில் வந்து ஒரு அசோசியேஷனில் உங்களுக்கு வந்து ஹானரரி பொசிஷன் கொடுப்பாங்க. ஒரு இது ஒரு குழு இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ஹானரரி பொசிஷன் கொடுப்பாங்க. அந்த மாதிரி உங்களுடைய தகுதியை வந்து அங்கீகரிக்கக்கூடிய ஒரு நிலைமை இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக வரும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 9ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்குறார். 9ஆம் இடத்தை பார்க்கறதுனால என்ன அப்படின்னா உங்களுடைய மூதாதையர்களின் ஆசீர்வாதங்கள் மிகவும் அதிகமாக இருக்கும். அதனால் என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு தடங்களும் இருக்காது. எந்த ஒரு காரியத்தை நீங்கள் எடுத்து செய்ய போவதிலும் தடங்கள் இல்லாமல் அதில் வெற்றியை சம்பாதிக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. அதாவது இன்டைரக்டாக சொன்னோன்னா லக்கு உங்களுக்கு எப்பவும் ஃபேவர் பண்ணிகிட்டே இருக்கும். காட்ஸ் கிஃப்ட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி லக்கு உங்களுக்கு அற்புதமாக ஃபேவர் பண்ணிகிட்டே இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தலையானால் திருமணம் ஆகி, அதாவது டைவர்சியாவோ இல்லைன்னா வந்து எதிர்பாலினத்தவர் உயிரோடு இல்லாமையோ இந்த மாதிரியாக இருந்தார்களே ஆனால் அவர்களுக்கு திருமணமாகக்கூடிய பாக்கியம் உண்டு. ஏன்னா குரு பகவான் 11ஆம் இடத்தையும் பார்க்கறதுனால நிச்சயமாக இரண்டாவது திருமணத்திற்கு வாய்ப்புகள் மிகவும் அதிகம். மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான விஷயங்கள் வரும். 11ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால நீங்கள் நினைத்த அனைத்து விஷயங்களிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதாவது அச்சீவிங் த கோல்னு சொல்லுவாங்க இல்லையா, நீங்கள் நினைத்த காரியங்கள் நினைத்த காலகட்டத்தில் நினைத்த இடத்தில் நிறைவேறக்கூடிய காலகட்டமாக இந்த குரு பெயர்ச்சி வரப்போகிறது. இதில் பெரிய விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தோமே ஆனால் உங்களுடைய ராசி 5ஆம் இடம் 9ஆம் இடம் மூன்றும் சுவப்படுறதுனால நீங்கள் எதை சொன்னாலும் அதை ஏற்கக்கூடிய மனநிலையில் இருக்கும்.
வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு செல்லக்கூடிய பாக்கியம் வரும். ஏன்னா 9ஆம் இடம் வலுப்பெற்று போகிறதுனால படிப்பிற்குன்னு வெளிநாடு போகணும்னு நினச்சிட்டு இருக்கவாளுக்கு படிப்பிற்கு வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் வரும். தொழிலில் அபரிமிதமான லாபம் இருக்கும். அதுவும் வந்து இந்த மகர ராசிக்காரர்கள், வழக்கறிஞர்கள், ஜட்ஜஸ் இவங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இரும்பு சம்பந்தப்பட்டமான, அதை தவிர வந்து இது இந்த ட்ரில்லிங்கு, அதுக்கப்புறம் வந்து லேண்ட் மைனிங் மிஷின்ஸு, அதை தவிர அயன் ஓர்ஸு, இந்த மாதிரியான விஷயங்கள், அதாவது மூலத்தாதுக்கள்லாம் எடுக்கிறது, கனிம வளங்கள், இதிலெல்லாம் வந்து பண்ணுறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதை தவிர இந்த எள்ளு, எண்ணெய் இந்த மாதிரியான வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும். அயன் அண்ட் ஸ்டீல் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு பெரிய ஏற்றம். கேமராமேன் அவங்களுக்கு பெரிய ஏற்றம். ஏன்னா நிழலிலிருந்து வெளிச்சத்தில் இருப்பதை போட்டு காட்டக்கூடியவர்களுக்கு பெரிய விசேஷமான பலன்கள் கிடைக்கும். சட்டம் அது வந்து மிகவும் ஸ்ட்ராங்காக, அதாவது சட்டம் ஒழுங்குன்னு சொல்லக்கூடியதில் சட்டம் அப்படின்றது இல்லையா, ஒழுங்கு வந்து குரு பகவானோடது, சட்டம்ன்றது வந்து சனி பகவானோடது. அதனால் சட்டம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த மகர ராசிக்காரர்கள் சட்டத்தின் துறையில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக, அதாவது போலீஸு இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவே இருக்குது. மொத்தத்தில் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு நல்ல பெரிய ஏற்றம். ஏன்னா உங்கள் குரு பகவான் நல்ல ஒரு ஏற்றமான ஒரு இடத்துல போய் 5ஆம் இடத்துல போய் உட்கார்றது பெரிய விசேஷம். ஒருவேளை உங்களுடைய தசாபுக்தி சரியில்லாமல் இருந்து போய் ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு தசாபுக்திநாதன் கை கொடுக்கல, கோச்சாரம் மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறது அப்படின்னா அந்த காலகட்டத்திற்கு எப்படி தசாபுக்தியில் இதுவாக இருந்தாலும் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்றத நம்ம ஐயா கிட்ட கேட்போம். அதை தவிர எந்த கோவிலுக்கு போனால் இந்த குரு பெயர்ச்சிக்குன்னு இந்த குருவினுடைய தீர்க்கம் கம்மியாகி நல்லபடியான பலன்கள் வரும் அப்படின்றத வந்து நம்ம ஐயா கிட்ட கேட்போம்.
ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க. இதில் வந்து கோச்சார ரீதியில் 1, 5, 9 பார்த்திருந்த போதிலும் அவருடைய நிலவரங்கள் வந்து கோச்சார ரீதியில் சரியாக இருந்தாலும் உங்களுடைய ஜாதகத்திலையும் நல்லா இருந்தால் தான் இப்போ நாங்கள் சொன்னதெல்லாம் வந்து செயல்பாட்டில் நல்லாயிருக்கும். அப்படி இல்லாமல் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வந்து இந்த சிதம்பரம் பக்கத்தில் ஓமாம்புலியூர் அப்படின்னு ஒன்று இருக்கிறது. அங்கே வந்து தட்சிணாமூர்த்தி ஆக அவதாரம் எடுத்து குரு பகவான் தட்சிணாமூர்த்தியாக அவதாரம் எடுத்து அங்கே இருக்கார். அவருக்கு நிறைய அங்கே வந்து என்னென்னு கேட்டால் அவருடைய மனைவியாகிய பூங்கொடி அப்படின்ற ஒரு மனைவி உண்டு. அவங்களுக்கு வந்து அவர் வந்து இந்த போதனைகளை எல்லாம் சொல்லி கொடுத்ததுனால அங்கே அவர் குருவாக விளங்குறாரு. அதனால் நீங்கள் வந்து அங்கே போய் சேவிச்சுட்டு வர்றதும், அங்கே வந்து அபிஷேக ஆராதனைகள் பண்ணுறதும், அல்லது அர்ச்சனையாவது பண்ணிட்டு வர்றதாவது நல்லதாக இருக்கும். அது வியாழக்கிழமையில் போய் பண்ணுறது சால சிறந்ததாக இருக்கும். அது போக அவருக்கு வஸ்திரதானம் அப்படிங்கிறது ரொம்ப மிக மிக பிடிச்சது. அவர் அணிகிற வஸ்திரங்கள், அவருக்கு பிடிச்ச கலருங்கிறது மஞ்சள் நிறம். அதனால் மஞ்சள் நிறத்தில் உள்ள வேஷ்டி புடவைகள் வாங்கி வயதானவர்களுக்கும் ஏழை எளியவர்களுக்கும் பிராமணர்களுக்கும் தானமாக வழங்குறதுனால உங்களுக்கு இந்த ஜாதகத்தில் கோளாறுகள் இருக்குமே ஆனால் அதெல்லாம் சரியாகி நன்மைகளாக மாறக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால் அந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் செய்கிறது சால சிறந்ததாக இருக்கும். தர்மம் தலைகாக்கும்னு முன்னோர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அந்த தர்மம் உங்களுடைய தலைகாக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருவார். மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய KS ஐயங்கார்ட்ட கேட்போம்.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது மகர ராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றமான காலம். குரு பெயர்ச்சி ஒரு பொன்னான பெயர்ச்சியாக அமைய போகிறது. ஏன்னா அவருடைய ராசியை பார்க்கறதுனால இவ்வளோ நாள் ஏழரை சனி வேறு, ஜென்ம சனியில் வேறு இருந்தாங்க. உடல்நிலையில் தட்டு பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருந்திருக்கும். பேச்சில் கவனமாக இருக்கணும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். இருந்தாலும் உங்களுடைய ராசியை குரு பார்க்கறதுனால உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கும். உங்களுக்கு தீர்க்கமான அதாவது செயல்பாடுகள் இருக்கக்கூடிய காலகட்டம். அதாவது எதிர்காலத்தை நோக்கி நல்ல திட்டங்கள் இட்டு அதில் வெற்றிகரமான வெற்றியை பெறக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் மூலியமாக புத்திர பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு. இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு செல்லக்கூடிய பாக்கியம் ஏற்படும். அதாவது படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு உயர்கல்வி ஸ்தானம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால கண்டிப்பாக வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடம் வலுப்பெற்று போகிறதுனால லாபஸ்தானமாக குரு பகவானே பார்க்குறார் லாபஸ்தானத்தை. அதனால் வந்து தனக்காரகன் அவரே வந்து உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால பணத்திற்கு தட்டுப்பாடு இருக்காது. எந்த ஒரு தொழில் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னாலும் அந்த தொழிலில் பெரிய வெற்றியும் பெரிய லாபத்தையும் பார்க்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த மகர ராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றமான காலம். குழந்தைகள் மூலியமாக உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஐடென்டிட்டி வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் சனி பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால பேச்சில் ரொம்ப கவனமாக இருங்க. பொருள் பணவரவுக்கோ பொருள் வரவுக்கோ தடங்கள் இருக்காது. பேச்சில் மட்டும் கவனம் தேவை. நீங்கள் பேசக்கூடியதை தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். மிச்சப்படி இந்த மகர ராசிக்காரர்களுக்கு மிகவும் பொன்னான குரு பெயர்ச்சி அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Astro KS Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro KS Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.